ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், வணக்கம். நம்ம டுவெல்த்து கெமிஸ்ட்ரியில் அணைவு வேதியியல் அப்படிங்கிற லெசன் பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய டைட்டில் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா உலோக கார்பனைல்கள் அப்படிங்கிறது தான். உலோகத்தோட கார்பன் மோனாக்சைடு தொகுதி இணைந்திருக்கிறதா நம்ம உலோக கார்பனைல் அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு வரையறை என்ன கொடுத்துருக்கான்னு பாருங்கள். கார்பன் மோனாக்சைடின் இடைநிலை உலோக அணைவு சேர்மங்கள் உலோக கார்பனைல்கள் என அழைக்கப்படுகிறது. இப்போ கார்பன் மோனாக்சைடோட இடைநிலை உலோகங்கள் சேர்ந்து கிடைக்கக்கூடிய ஒரு அணைவு சேர்மத்தை தான் நம்ம உலோக கார்பனைல்கள் என அழைக்கப்படுகிறோம். ஓகேங்களா? அப்போது இவைகளில் பார்த்தோம் அப்படின்னா உலோகமும் கார்பன் ரெண்டோட பிணைப்பு தான் அதில் இருக்கக்கூடியதாக இருக்கும். உலோகம் அப்படிங்கிறது வந்து இடைநிலை உலோகமாக இருக்கும். அதில் கார்பன் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா ரெண்டும் தான் அதில் பிணைப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். இப்போ உலோகத்து கூட கார்பன் தான் பிணைப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். இந்த அணைவு சேர்மங்கள் வந்து சிஓ மூலக்கூறு நடுநிலை ஈனி. இதில் கார்பன் மோனாக்சைடு அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா ஒரு நடுநிலை ஈனி, நம்ம ஆல்ரெடி முன்னாடியே பார்த்துருக்கோம். இது வந்து ஒரு நியூட்ரல் லிகாண்டாக இருக்கும் அப்படிங்கிறது. இது கார்பன் மோனாக்சைடு அதாவது டெட்ரா கார்போனைல் நிக்கல் அப்படிங்கிற ஒரு அணைவு சேர்மத்தை யார் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அது யார் தயாரித்தாங்க அப்படின்னு நான் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறில் முத முதலில் மாண்ட் என்பவரால் nickel tetra carbonyl N I C O four அப்படிங்கிறது ஒரு அணைவு சேர்மம் வந்து தயாரிக்கப்பட்டது. இந்த டெட்ரா கார்போனைல் நிக்கலோட சில முக்கியத்துவங்களை பார்க்கும்போது அதை பற்றி இன்னும் நிறையா ஸ்டடீஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தோணுச்சு. அதோட முக்கியத்துவங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தொழிற்சாலையில் நிறையா முக்கியத்துவம் உடையதாக இருக்குது, தொழில் முக்கியத்துவம் உடையதாக இருக்கக்கூடியதாக இருக்கும். இந்த டெ டெட்ரா கார்பன் நிக்கல் பார்த்தோம் அப்படின்னா ஒரு வினைவேக மாற்றியாக ஒரு கேட்டலிஸ்டாகவும் பயன்படக்கூடியதாக இருக்குது. கார்பன் மோனாக்சைடை வெளியிடக்கூடிய பண்பு, carbon monoxide C O carbon monoxide வெளியிடக்கூடிய பண்பு இதெல்லாம் கொண்டிருப்பதனால இந்த உலோக கார்பனைல் அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னும் டீட்டெயிலாக பார்க்கணும் அப்படிங்கிறது போனாங்க. ஓகேங்களா? அதை பொறுத்து என்ன பண்ணாங்க அப்படின்னா வகைப்படுத்துகிறாங்க. அதை ரெண்டு பெரும் பிரிவாக வகைப்படுத்துகிறாங்க. அதில் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தோம் அப்படின்னா அணைவில் காணப்படும் உலோக அணுக்களின் எண்ணிக்கையை பொறுத்து எப்படி வகைப்படுத்தலாம் அப்படிங்கிறது ஒன்று. செகண்ட் ஒன் பார்த்தோம் அப்படின்னா வடிவமைப்பினை பொறுத்து எப்படி வகைப்படுத்தலாம், இது ரெண்டும் தான். ஓகேங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தோம் அப்படின்னா அந்த அணைவில் இருக்கக்கூடிய உலோக அணுக்களோட எண்ணிக்கையை பொறுத்து எப்படி வகைப்படுத்தலாம். இப்போ உலோகம் அப்படிங்கிறது இடைநிலை உலோகம் ஒன்று இருக்குதா இல்லை ரெண்டு இருக்குதா, இல்லை ஒரே மாதிரி ஒன்றுக்கு மேற்பட்டது இருக்குதா, இல்லை வெவ்வேறு இரண்டு இருக்குதா அப்படிங்கிறத பொறுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த உலோக அணுக்கள் எண்ணிக்கையை பொறுத்து எப்படி வகைப்படுத்தலாம். அடுத்து அதோட வடிவமைப்பு எப்படி இருக்கும், எப்படி உலோக உலோகத்தோட பிணைப்பு ஏற்படுத்தியிருக்குதா, இல்லை அந்த உலோகத்து கூட அந்த கார்பனைல் தொகுதி டெர்மினலில் இருக்குதா, இல்லை அது வந்து ஒரு இணைப்பு பாலமாக இருக்குதா, ரெண்டு உலோகத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு பாலமாக இருக்குதா அப்படிங்கிறத வச்சு அதோட அமைப்பை நம்ம பின்னாடி பார்ப்போம். ஓகேங்களா? சரி, இதில் ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா அணைவில் காணப்படும் உலோக அணுக்களின் எண்ணிக்கையை பொறுத்து வகைப்படுத்தல். எப்படி நாம் ஒரு உலோக அணுக்களோட எண்ணிக்கையை பொறுத்து எப்படி வகைப்படுத்தலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தோம் அப்படின்னா இதில் ஃபஸ்ட் ஒன்னாக இருக்கிறது அணைவில் காணப்படும் உலோக அணுக்கள் எண்ணிக்கையை பொறுத்து எப்படி வகைப்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதில் நம்ம ரெண்டு வகையாக பிரிக்க போகிறோம். ஒன்று பார்த்தோம் அப்படின்னா ஒற்றை அணுக்கரு கார்பனைல்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. இன்னொன்று பார்த்தோன்னா பல அணுக்கரு கார்பனைல்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒற்றை அணுக்கரு கார்பனைல் அப்படின்னா அணுக்கரு அப்படிங்கிறது எதை மீன் பண்ணுது அப்படின்னா மைய உலோக அணு இல்லைன்னா அயனியை தான் மீன் பண்ணுது. அப்போது ஒற்றை அணுக்கரு அப்படின்னா அதில் வந்து அந்த உலோக அந்த அணைவு சேர்மத்தில் ஒரே ஒரு அணுக்கரு மட்டும்தான், அந்த மைய உலோகம் ஒரே ஒரு மைய உலோகம் மட்டும்தான் இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும். ஒற்றை அணுக்கரு அப்படின்னா ஒரே ஒரு மைய உலோகம். அதே பல அணுக்கரு கார்பனைல் பார்த்தோம் அப்படின்னா பல அணுக்கரு அப்படின்னா ஒன்றுக்கு மேற்பட்ட மைய உலோக அணுக்கள் அங்கே இருக்கும். அது ஒரே மாதிரியாக இருக்கலாம், இல்லை வெவ்வேறு மாதிரியாக இருக்கலாம். அப்போ டைட்டிலிருந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம ஈஸியாக அதோட ஆன்சர் நம்ம கொண்டு வந்துடலாம். ஓகேங்களா? அதில் ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், ஒற்றை அணுக்கரு கார்பனைல்கள் அப்படிங்கிறது இவைகள் ஒரே ஒரு உலோக அணுவை பெற்றிருப்பதுடன் எளிய அமைப்பினை பெற்றுள்ளது. இதில் பார்த்தோன்னா ஒரே ஒரு உலோக அணு தான் இருக்கும். ஓகே, அது எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இவை ஒரே ஒரு உலோக அணுவை பெற்றிருப்பதுடன் எளிய அமைப்பை பெற்றுள்ளது. அதோட அமைப்பு பார்த்தோன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அது எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க, ஒரு மூணு எடுத்துக்காட்டு. இது நம்ம ஒன் மார்க்கில் கேட்கலாம் பாருங்கள். இதில் tetra carbonyl nickel nickel tetra carbonyl பார்த்தோம் அப்படின்னா அதோட வடிவம் வந்து நான்முகியாக இருக்கும். அதோட வடிவம் வந்து நான்முகி வடிவம் உடையது. அடுத்தது இதில் பார்த்தோம் அப்படின்னா பென்டா கார்போனைல் இரும்பு, அதை இரும்பு பென்டா கார்போனைல் பார்த்தோம் அப்படின்னா முக்கோண இரு பிரமிடு வடிவம் உடையது. ஓகேங்களா? முக்கோண இரு பிரமிடு வடிவம். குரோமியம் ஹெக்ஸா கார்போனைல், ஹெக்ஸா அப்படின்னா ஆறு, அது பார்த்தோம் அப்படின்னா எண்முகி வடிவம் உடையது, எண்முகி வடிவம் உடையது. அப்போது ஒரே ஒரு வகை அணுக்கருவை பெற்றிருந்துச்சு அப்படின்னா அதுதான் ஒற்றை அணுக்கரு கார்பனைல். அந்த அணைவு சேர்மத்தில் ஒரே ஒரு உலோக அணு மட்டும் இருந்துச்சு அப்படின்னா தான் அதை ஒற்றை அணுக்கரு கார்போனைல்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தோம் அப்படின்னா tetra carbonyl nickel, penta carbonyl iron, அதேமாதிரி ஹெக்ஸா கார்போனைல் குரோமியம். ஒவ்வொன்றுக்கும் அதோட வடிவம் பார்த்துங்க. ஓகேவா? சரி, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பல அணுக்கரு கார்பனைல்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. நான் ஆல்ரெடி சொன்னேன், பல அணுக்கரு அப்படின்னா ஒன்றுக்கு மேற்பட்ட உலோக அணுக்கள் அதில் இருக்கும் அப்படிங்கிறது தான். இதில் பாருங்கள், இரண்டு அல்லதுக்கு மேற்பட்ட உலோக அணுக்களை கொண்டுள்ள கார்பனைல்கள் தான் பல அணுக்கரு கார்பனைல்கள் என அழைக்கப்படுகிறது. அப்போது ஒன்று அல்லது சாரி இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட, மினிமம் இரண்டு இருக்கும். ஓகேங்களா? இப்போது இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட உலோக அணுக்களை கொண்டுள்ள கார்பனைல்கள் தான் பல அணுக்கரு கார்பன்கள் என அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா? இதில் நான் மறுபடியும் ரெண்டு இதாக பிரிக்கலாம். அதை சொன்னேன், ஒன்றுக்கு மேற்பட்ட ஒரே விதமான அணுக்களை பெற்றிருக்கலாம், இல்லை வேறுபட்ட உலோக அணுக்களை பெற்றிருக்கலாம். ஓகேங்களா? ரெண்டும் ஒரே மாதிரியாக கூட இருக்கலாம், இல்லை ரெண்டும் வெவ்வேறையாக கூட இருக்கலாம். அதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இதில் ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், எடுத்துக்காட்டில் சிஓ டூ சிஓ டூ ஓகேங்களா, கோபால்ட் டூ சிஓ எயிட்டு. அப்போது டெட்ரா கார்போனைல் டை கோபால்ட், ரெண்டு கோபால்ட் வந்து அதில் இருக்குது. ரெண்டும் எப்படி இருக்குது? ஒரே ஒரே மாதிரியானதாக இருக்குது, ஒரே விதமான உலோக அணுக்களாக இருக்குது. அடுத்தது இதில் பார்த்தோம் அப்படின்னா எம்என் டூ சிஓ டென்னு. இந்த எம்என் பார்த்தோன்னா ரெண்டு, ரெண்டும் பார்த்தோன்னா ஒரே மாதிரியாக இருக்கும். எஃப்இ த்ரீ சிஓ டுவெல், இல்லை எஃப்இ த்ரீ பார்த்தோன்னா மூன்று இருக்குது, மூணு எப்படி இருக்குது? ஒரே, இப்போ ஒரே விதமான அணுக்களை பெற்றக்கூடியதாக இருக்கும். ஆனால் இது வந்து பல அணுக்கரு கார்போனைல். பல அணுக்கரு அப்படின்னா இரண்டுக்கு மேற்பட்ட உலோக அணுக்கள். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வெவ்வேறு உலோக உலோக அணுக்களை பெற்றுள்ளதுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். Manganese M N C O nine C O இருக்குது. ஓகேங்களா? இதில் பார்த்தோம் அப்படின்னா வெவ்வேறு விதமான அணுக்கள் அப்படின்னா ஒரு மேங்கனீஸாக இருக்குது, இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா கோபால்ட். அப்போ ரெண்டுமே வந்து வெவ்வேறு உலோக அணுக்கள். அடுத்து ஒன்று பார்த்தோம் அப்படின்னா எம்என்ஆர்இ. ஓகேங்களா? எம்என்ஆர்இ டென் சிஓ இருக்குது, ரித்தீனியம், மேங்கனீஸும் ரித்தீனியம் இருக்கக்கூடியது. இது பார்த்தோம் அப்படின்னா வெவ்வேறு உலோக அணுக்கள் பெற்றக்கூடியதாக இருக்கும். ஓகேங்களா? ரொம்ப சிம்பிளானதான். நமக்கு ஏதாவது ஒரு ஆப்ஷனை கொடுத்துட்டு ஒன் மார்க்கில் கேட்கலாம், இல்லை மேட்ச் ஃபாலோவிங்கில் நம்ம கேட்கலாம். அதுக்கு தகுந்த அப்படி எல்லாமே நல்லா படிங்க. ஓகேவா? சரி, இதுதான் வந்து அதோட முதல் வகை. ரெண்டாவது வகைக்கு போகலாமா? ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா வடிவமைப்பினை பொறுத்து வகைப்படுத்தல். எப்படி நாம் வடிவமைப்பு பொறுத்து வகைப்படுத்தலாம் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அதோட வடிவமைப்பை வச்சு எப்படி நம்ம வகைப்படுத்த போகிறோம் அப்படிங்கிறதான் இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது படிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு எடுத்துக்காட்டு சொல்லி சொல்லும்போது உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஈரணு உலோக கார்பனில் உலோக உலோக பிணைப்பு. உலோகம் உலோகம் அப்படின்னா மெட்டல் மெட்டலுக்கு இடையான பிணைப்பு இருக்கலாம், அல்லது இந்த சிஓ தொகுதியானது இணைப்பு பாலமாக பிணைந்திருக்கலாம். ஓகேங்களா? இதில் பாருங்கள், இதில் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இதில் ஃபஸ்ட் பாயிண்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா உலோக உலோக பிணைப்பாக இருக்கலாம். ஒன்று எப்படி இருக்கலாம் அப்படின்னா இந்த எஃப்இக்கும் எஃப்இக்கும் உள்ள பிணைப்பாக இருக்கலாம். இதான் நம்ம என்ன சொல்லலாம், உலோக உலோக பிணைப்பு அப்படின்னு சொல்லலாம். இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அந்த உலோகத்துக்கும் சிஓவுக்கும் இடையான ஒரு பிணைப்பாக இருக்கலாம். ஓகேங்களா? சிஓ அந்த சிஓ தொகுதிக்கும் அதே மாதிரி உலோகத்துக்கு இடையில ஒரு பிணைப்பு இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சிஓவுக்கும் அந்த உலோகத்தோடைய பிணைப்பு இருக்கலாம். இல்லைன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த ரெண்டு உலோகத்தையும் அந்த சிஓ தொகுதி வந்து ஒரு இணைப்பு பாலமாக பிணைந்திருக்கலாம். இதை வந்து இணைப்பு பாலம் நான் எழுதியிருக்கேன் பாருங்கள். எஃப்இ எஃப்இ ரெண்டு உலோகத்தையும் இந்த சிஓ தொகுதி வந்து ஒரு இணைப்பு பாலமாக பிணைந்திருக்கலாம். ஓகேங்களா? அப்போது ரெண்டு உலோகத்தையும் இந்த சிஓ தொகுதி வந்து ஒரு இணைப்பு பாலமாக பிணைக்கப்பட்டு உள்ளது அப்படிங்கிறது நமக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இது ஒன்று சொல்லியிருக்காங்க. இல்லை இரண்டும் காணப்படக்கூடியதாக இருக்கும். அப்போது உலோக உலோக பிணைப்பாக இருக்கலாம், இல்லைனா அந்த ரெண்டு உலோகத்தையும் சிஓ தொகுதி வந்து ஒரு இணைப்பு மூலமாக பிணைக்கப்பட்டிருக்கலாம், இல்லை அதில் ரெண்டுமே ப்ரெசென்ட் ஆகிருக்கலாம் அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட் லைன் சொல்லிருக்கிறது. ஓகேவா? இரண்டுமே பிணைந்திருத்தல் அல்லது இவை இரண்டும் காணப்படுகின்றன. ஒரே ஒரு உலோக அணுவோடு இணைக்கப்பட்டிருக்கும் கார்பனைல் தொகுதி முனைய கார்பனைல் தொகுதி என அழைக்கப்படுகிறது. ஒரே ஒரு உலோக அணுவோடு பிணைக்கப்பட்டுள்ள கார்பனைல் தொகுதி. இதை பாருங்கள், இந்த எக்ஸாம்பிள் பார்த்தீங்களா தெரியும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு விதமான டிஃப்ரென்ஸாக இருக்கக்கூடியதாக இருக்குது. அதில் ஃபஸ்ட் ஒன் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், இதில் பார்த்தோம் அப்படின்னா இந்த கார்பனைல் தொகுதி வந்து இந்த உலோகத்தோட ஒன்று மட்டும், ஒரே ஒரு உலோக அணுவோடு மட்டும் பிணைக்கப்பட்டிருக்குது இந்த சிஓ தொகுதி. ஆனால் இந்த சிஓ தொகுதி பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு உலோக அணுக்களோட என்ன பண்ணுதுன்னா பிணைக்கப்பட்டிருக்குது. ரெண்டு உலோக அணுவோடு பிணைக்கப்பட்டிருக்கக்கூடிய சிஓ தொகுதி இது. இந்த சிஓ தொகுதியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருக்குது? ஒரே ஒரு உலோக அணுவோடு பிணைக்கப்பட்டிருக்கும். ஆனால் இந்த சிஓ தொகுதி, இந்த சிஓ தொகுதி, இந்த சிஓ தொகுதி எல்லாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இரண்டு விதமான உலோக அணுக்களோடு பிணைக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அப்போ ஒரே ஒரு உலோக அணுவோடு பிணைக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னா அதை முனைய கார்பனைல் தொகுதி அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? முனை அப்படின்னா டெர்மினல் குரூப் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் இந்த கார்பனைல் குரூப்லாம் என்ன சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இரு உலோக அணுக்களுடன் ஒரே நேரத்தில் ஒரு பால பிணைப்புலாம் ஈடுபட்டுருந்துச்சுன்னா அதை இணைப்பு பால கார்பனைல் தொகுதி. அதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா இணைப்பு பால கார்பனைல் தொகுதின்னு சொல்லுவோம். பிரிட்ஜிடு கார்போனைல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ புரிஞ்சிருச்சா? அப்போது முனைய கார்பனைல் தொகுதி அப்படின்னா ஒரே ஒரு உலோக அணுவோட நேரடியாக பிணைக்கப்பட்டிருக்கும். அதே இணைப்பு பால கார்பனைல் தொகுதி அப்படின்னா ரெண்டு உலோகத்துக்கும் ஒரு பிணைப்பு பாலமாக அது வந்து செயல்படக்கூடியதாக இருக்கும். ரெண்டையுமே வந்து இணைக்கிறது, ரெண்டு உலோகத்தையும் என்ன பண்ணும்? இணைக்கும். இந்த உலோகத்தையும் இந்த உலோகத்தையும் என்ன பண்ணுது அப்படின்னா ஒரு இணைக்கக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம இதிலேருந்து தெரிஞ்சுக்கிறோம். ஓகேங்களா? சரி, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இதை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ரெண்டு வகையாக பிரிக்க போகிறோம். ம் இணைப்பு பாலம் இல்லாத உலோக கார்பனைல் அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். ஓகேங்களா? இணைப்பு பாலம் இல்லாத கார்பனைல் அப்படின்னு நம்ம ஒன்று சொல்லி பிரிக்க போகிறோம். அடுத்து இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா இணைப்பு பாலத்தினுடைய கார்பனைல். அப்போ இணைப்பு பாலம் இருக்கிறது, இணைப்பு பாலம் இல்லாத அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு டைப்பில் பிரிக்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தோம் அப்படின்னா இணைப்பு பாலம் இல்லாத உலோக கார்பனைல் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதில் நாம் என்ன பண்ணுறோம்னா ரெண்டு இதாக பிரிக்க போகிறோம். ஒன்று பார்த்தோன்னா முனைய கார்பனைல் ஈனிகள் மட்டும் பெற்றிருப்பவை. நான் சொன்னேன் முனைய கார்பனைல் பிணைப்பு அப்படின்னு சொன்னால் டெர்மினலாக இருக்கும். அது ஒரே ஒரு உலோகத்தோட மட்டும் அந்த கார்பனைல் தொகுதி வந்து இணைந்திருக்கும். ஒரே ஒரு உலோக அணுவோடு இணைந்திருந்துச்சுன்னா அதை தான் நம்ம முனைய கார்பனைல் தொகுதி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ பாருங்கள், எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தோன்னா nickel tetracarbonyl, iron pentacarbonyl, chromium hexacarbonyl. இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா டயக்ராம் பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியும். இதில் கூடிய எல்லா கார்பனைல் குரூப்புமே எல்லா கார்பனைல் குரூப்புமே என்ன பண்ணும் அப்படின்னா ஒரே ஒரு ஒரே ஒரு உலோக அணுவோடு தான் பிணைக்கப்பட்டிருக்குது. இங்கே கூடிய கார்பனைல் குரூப் பார்த்திங்க அப்படின்னாலும் ஒரே ஒரு மைய உலோக அணு, அதான் அந்த உலோகத்தோட பிணைக்கப்பட்டிருக்கும். இந்த கார்பனைல் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாலுமே ஒரே ஒரு உலோக அணுக்களோட தான் பிணைக்கப்பட்டிருக்கும். இது எல்லாமே முனைய கார்பனைல்கள் ஈனிகள் மட்டும் பெற்றிருப்பவை. ஓகேவா? ஈனிகளை மட்டும் பெற்றிருப்பவை, முனைய கார்பனைல் ஈனிகளை மட்டும் பெற்றக்கூடியவையாக இருக்கும். அதை வந்து டெர்மினல் குரூப் மட்டும் இதில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே செகண்ட் ஒன் பாருங்கள், முனைய கார்பனைல் ஈனிகள் மற்றும் உலோக உலோக பிணைப்பு இரண்டையும் பெற்றிருப்பவை. அப்போ இங்கே டெர்மினல் குரூப் இருக்கும், அதே மாதிரி உலோக உலோகத்துக்கு இடையான பிணைப்பு இருக்கும், மெட்டல் மெட்டல் இடையான பிணைப்பு இருக்கும், ரெண்டுமே இருக்கும்.
ஓகேங்களா? இதை என்ன சொல்லுவோம்? இதை தான் முனைய கார்பனைல் தொகுதின்னு சொல்லுவோம். இதை வந்து முனைய கார்பனைல் தொகுதி எல்லாமே தான், இதில் கூடிய எல்லாமே முனைய கார்பனைல் தொகுதிகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா அது ஒரே ஒரு உலோக அணுவோடு மட்டும்தான் பிணைப்பை ஏற்படுத்தியிருக்குது. இதுவும் இருக்கலாம். இன்னொன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னா உலோக உலோக பிணைப்பு. இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து அது உலோகம், இது ஒரு உலோகம். அப்போ ரெண்டு கடையில் என்ன இருக்குது? பிணைப்பு. இதை என்ன சொல்ல அப்படின்னா உலோக உலோக பிணைப்பை பெற்றக்கூடியதாக இருக்கும். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் பார்த்தோன்னா எம்என் டூ சிஓ டென் அப்படிங்கிறது. எம்என் ரெண்டு இருக்குங்களா, இது ரெண்டு எம்என். அப்போ இந்த பக்கம் ஒரு அஞ்சு சிஓ, இந்த பக்கம் ஒரு அஞ்சு சிஓ. இப்போ டோட்டலாக எத்தனை வந்துடுது? பத்து வரக்கூடியதாக இருக்கும். ஓகேங்களா? இதுதான் இந்த டயக்ராமில் நம்ம கொடுத்துருக்கிறது. ரொம்ப ஈஸி தான். இதுக்கு நம்ம வேறு எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னாலும் உங்களுக்கு தெரியும். டெக்னீசியம் டிசி டூ சிஓ டென்னு, ஓகேங்களா? ருத்தீனியம் ஆர்இ டூ சிஓ டென், இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டுமே இருக்கக்கூடியதாக இருக்கும். அதாவது எது எது ஒன்று பார்த்தோம் அப்படின்னா முனைய கார்பனைல் தொகுதி இருக்கும், அதேமாதிரி உலோக உலோக கார்பனைல் தொகுதி இருக்கும். சரி, அடுத்தது இணைப்பு பாலத்தினை உடைய கார்பனைல்கள். இணைப்பு பாலம்னா ஆல்ரெடி சொல்லிட்டேன், ஒரு பிரிட்ஜிடு குரூப்பாக இருக்கும், பிரிட்ஜிடு கார்போனைல் இருக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ என்ன பண்ணுவோம், ரெண்டு உலோகத்தையும் இணைக்கக்கூடியது தான் ஒரு கார்பனைல் தொகுதி, அதான் பிரிட்ஜிடு, ரெண்டு இணைக்கும். அப்போ ரெண்டு உலோகத்தையும் ஒரு கார்பனைல் தொகுதி இணைக்குது அப்படின்னா அந்த கார்பனைல் தொகுதி தான் நம்ம பிரிட்ஜிடு கார்போனைல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? சரி, அதான் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இவைகளில் முனைய கார்பனைல் ஈனிகள், இணைப்பு பால கார்பனைல் ஈனிகள் மற்றும் ஒன்றுக்கு மேற்பட்ட உலோக உலோக பிணைப்பு ஆகியவை காணப்படலாம். இதில் வந்து முனைய கார்பனைல் ஈனிகளும் இருக்கும். முனைய கார்பனைல் ஈனிகள்னா என்ன? அந்த உலோகத்தோட நேரடியாக ஒரு கார்பனைல் தொகுதி மட்டும், ஒரு கார்பனைல் தொகுதி மட்டும் இணைஞ்சுன்னா அதான் முனைய கார்பனைல் ஈனி அப்படின்னு சொல்லுவோம். இணைப்பு பால கார்பனைல் ஈனிகள்னா என்ன? ரெண்டு உலோகத்தையும் இணைக்கக்கூடியது ஒரு கார்பனைல். அப்போ ஒரு கார்பனைல் வந்து ரெண்டு உலோகத்தோடையும் இணைக்கப்பட்டிருக்கும், அதான் நம்ம இணைப்பு பால கார்பனைல் சொல்லுவோம். மூணாவது என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா உலோக உலோக பிணைப்பு. அப்போ ரெண்டுக்கு இடையில உலோக உலோகத்துக்கு இடையில பிணைப்பு இருக்கும் அப்படின்னு மூணு தான் சொல்லக்கூடியதான் இந்த இணைப்பு பாலத்தினுடைய கார்பனைல். இது மூணு தான் பிரிக்க போகிறோம். அதுக்கு எக்ஸாம்பிள் நம்ம ரெண்டு எக்ஸாம்பிள் பார்க்க போகிறோம். அதுலேருந்து நீங்கள் ஈஸியாக நீங்கள் புரிஞ்சிக்கலாம். அதில் ஃபர்ஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா டை இரும்பு நானோ கார்பனைல் மூலக்கூறு. டை இரும்பு அப்படின்னா ரெண்டு இரும்பு இருக்கும், நானோ அப்படின்னா ஒன்பது கார்பனைல் மூலக்கூறு இருக்கும். அதான் எஃப்இ டூ சிஓ நைன். இதில் பார்த்தோம்னா மூன்று இணைப்பு பாலம் இருக்கக்கூடியதாக இருக்குது. இணைப்பு பால சிஓ இணிகளும் ஆறு முனைய சிஓ இணிகளும் காணப்படுகின்றன. இது நீங்கள் நீங்கள் டயக்ராம் பாருங்கள். இதை வந்து எஃப்இ டூ சிஓ நைன் அப்படிங்கிறதுக்கு ஒரு டயக்ராமு. இதில் நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இதில் ஒரு ஆறு முனைய கார்பனைல் தொகுதி, இந்த ஆறு தான். ஓகேங்களா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. இந்த ஆறு தான் பார்த்தோம் அப்படின்னா இது முனைய கார்பனைல் ஈனிகள். ஓகேங்களா? முனைய கார்பனைல் ஈனி அப்படிங்கிறது இதுதான். அந்த ஆறு முனைய சிஓ ஈனிகள் அப்படிங்கிறது இது. மீதி ஒன்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா மூணு இணைப்பு பாலம் கார்போனைல் ஈனிகள் சொல்லி பார்த்தோம். இது ஒன்று, இது ஒன்று ரெண்டு, இது ஒன்று மூணு. ஓகேங்களா? இந்த மூணு தான் என்ன சொல்கிறோம் அப்படின்னா இணைப்பு பால கார்போனைல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இணைப்பு பால சிஓ ஈனிகள். அப்போ மூணு வந்து இணைப்பு பாலமாக இருக்குது. ஆறு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு முனைய கார்போனைல் ஈனிகளாக இருக்கக்கூடியதாக இருக்கும். இந்த எக்ஸாம்பிளில் இது பார்த்துட்டோம். ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம். செகண்ட் ஒன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா di cobalt octa carbonyl. Di cobalt அப்படின்னா ரெண்டு கோபால்ட் இருக்கும், ஆக்ட் அப்படின்னா எட்டு, எட்டு கார்போனைல் இருக்கக்கூடியதாக இருக்கும். அதான் சிஓ டூ சிஓ எயிட் அப்படிங்கிற. இதில் பார்த்தீங்கன்னா இரு மாற்றங்கள் உருவாக வாய்ப்புள்ளதாக இருக்குது. அதில் ஒன்று பார்த்தோம் அப்படின்னா கோபால்ட் அணுக்கிடையான உலோக பிணைப்பு காணப்படக்கூடியதாக இருக்கும். மற்றொன்றில் பார்த்தோம் அப்படின்னா இரு இணைப்பு பால சிஓ இணைகள் காணப்படக்கூடியதாக இருக்கும். இதில் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு விதமான பிணைப்பு இருக்கலாம். அதில் ஃபர்ஸ்ட் ஒன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னா உலோக உலோக பிணைப்பு. இது ஒரு உலோகம், இது ஒரு உலோகம். அப்போது உலோக உலோக பிணைப்பு நமக்கு காணப்படலாம். மெட்டல் மெட்டல் வந்து பிணைப்பு இருக்கலாம். இன்னொன்றில் பார்த்தோம் அப்படின்னா இந்த மெட்டலுக்கும் இந்த மெட்டலையும் எது இணைக்குது அப்படின்னா இந்த சிஓ தொகுதி. இதை என்ன சொல்கிறோம் அப்படின்னா இணைப்பு பால கார்போனைல் ஈனிகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போது இரு இணைப்பு பாலம், இது ஒன்று, இது ஒன்று. அப்போது ரெண்டு இணைப்பு பால சிஓ தொகுதிகளால் வந்து இணைக்கப்படலாம் அப்படிங்கிற ரெண்டு விதமான மாற்றங்கள் நமக்கு கிடைக்கலாம். ஓகேங்களா? அப்போது அந்த கார்போனைல் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸியான டாப்பிக்கு. இது ஈஸியாக என்ன பண்ணலாம், அந்த டைட்டிலை வச்சுட்டு ஈஸியாக நீங்கள் ஞாபகம் வச்சு எழுதிடலாம். ஓகேங்களா? அப்போ ஈஸியாக நம்ம சொல்லக்கூடிய ஒன்று தான். இதை வச்சு நீங்கள் ஈஸியாக பார்க்கலாம். ஓகேங்களா? இன்னொரு டைம் அப்படி சும்மா பார்த்துட்டு வரலாம் பாருங்கள். என்ன சொல்கிறேன் அப்படின்னா இந்த உலோக கார்பனைல் அப்படிங்கிறது வந்து கார்பன் மோனாக்சைடும் இடைநிலை உலோகமும் சேர்ந்தது தான் உலோக கார்போனைல். இதில் உலோகமும் கார்பனும் டைரெக்டாக அட்டாச் ஆகிருக்கும். இதில் கூடிய சிஓ பார்த்தோம் அப்படின்னா ஒரு நடுநிலை ஈனியாக காணப்படும். இது யார் இந்த தயாரிச்சாங்க அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறில் மாண்ட் அப்படிங்கிறவர் கண்டுபிடிச்சார். இந்த கார்போனைல் இருக்கக்கூடிய அணைவுச் சேர்மம் பார்த்தோம் அப்படின்னா தொழிற்சாலை முக்கியத்துவம் உடையதாக இருக்குது, விநியோக மாற்றியாக பயன்படக்கூடியதாக இருக்குது. அதே மாதிரி கார்பன் மோனாக்சைடு வெளியிடக்கூடிய பண்பு இருக்கிறனால அதை பற்றி நிறையா ஸ்டடீஸ் பண்ணாங்க. அதை ரெண்டு விதமாக வகைப்படுத்தினாங்க. ஒன்று பார்த்தோம் அப்படின்னா அணைவில் காணப்படக்கூடிய உலோக அணுக்களோட எண்ணிக்கையை பொறுத்தும் அதோட வடிவமை பொறுத்தும் வகைப்படுத்தினாங்க. இப்போ உலோக அணுக்களில் பார்த்தோன்னா ஒற்றை அணுக்கரு கார்பனைல் அப்படின்னா ஒரே ஒரு உலோக அணு மட்டும் இருந்துச்சு அப்படின்னா அதான் நம்ம ஒற்றை அணுக்கரு கார்பனைல் அப்படிம்போம். அந்த அணைவு சேர்மத்தில் ஒரே ஒரு உலோக அணு மட்டும் இருந்துச்சுன்னா அதான் என்ன சொல்ல அப்படின்னா ஒற்றை அணுக்கருன்னு சொல்லுவோம். அதுக்கு எக்ஸாம்பிளாக கொடுத்தாங்க. பல அணுக்கரு கார்பனைல் பார்த்தோம் அப்படின்னா அந்த அணைவு சேர்மத்தில் இரண்டாருக்கு மேற்பட்ட இரண்டாருக்கு மேற்பட்ட உலோக அணுக்கள் இருந்துச்சு அப்படின்னா அதான் நம்ம பல அணுக்கரு கார்பனைல் அப்படின்னு நம்ம சொன்னோம். இதில் பார்த்தோன்னா இரண்டாருக்கு மேற்பட்ட ஒரே மாதிரியான உலோக அணுக்கள் இருக்கலாம், இல்லை வெவ்வேறு உலோக அணுக்கள் இருக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். அடுத்தது இந்த வடிவமைப்பை பொறுத்து வகைப்படுத்தல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த கொடுக்கக்கூடிய அந்த உலோக கார்பனைல் இப்போ எடுத்து பார்க்கும்போது உலோக உலோகத்துக்கூடையான பிணைப்பு இருக்கலாம். ஓகேங்களா? உலோக உலோக பிணைப்பாக இருக்கலாம், இல்லை உலோ ரெண்டு உலோகத்தை இணையக்கூடிய ஒரு இணைப்பு பால சிஓ தொகுதி மூலம் என்ன பண்ணலாம் அப்படின்னா பிணைக்கப்பட்டிருக்கலாம். இல்லை ரெண்டுமே கூட காணப்படலாம். உலோகம் உலோகம் பிணைக்கப்பட்டிருக்கும். இல்லைனா ரெண்டு உலோகத்தையும் ஒரு சிஓ தொகுதியால் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு இணைப்பு பாலமாக பிணைந்திருக்கலாம். இல்லை ரெண்டுமே காணப்படலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதில் ஒன்று பார்த்தோம் அப்படின்னா முனைய கார்பனைல் தொகுதினா என்ன, இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா இணைப்பு பால கார்பனைல் தொகுதினா என்னன்னு சொல்லி பார்த்தோம். இந்த முனைய கார்பனைல் தொகுதி அப்படிங்கிறது ஒரே ஒரு உலோக அணுவோடு மட்டும் ஒரே ஒரு உலோக அணுவோடு மட்டும் கார்பனைல் அணி பிணைந்து இணைந்திருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம முனைய கார்பனைல் அப்படின்னு சொல்லுவோம். அதே பிணைப்பு சாரி இணைப்பு பால இணைப்பு பால கார்பனைல் தொகுதி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இரண்டு உலோக அணுக்களோட என்ன பண்ணும் அப்படின்னா அது பிணைக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிறது தான். ரொம்ப சிம்பிளாக ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சுட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா இணைப்பு பாலம் இல்லாத உலோக கார்பனைல் எப்படி இருக்கும், இணைப்பு பாலம் இருக்கக்கூடிய கார்பனைல் தொகுதி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். இதுக்கு எக்ஸாம்பிளோட பார்த்துருக்கோம். நீங்கள் படிக்கும் போதும் ஒவ்வொன்றுக்கும் எக்ஸாம்பிளோட படிங்க. இதுலேருந்து நமக்கு ஒன் மார்க் கொஷின்ஸ் கேட்கறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இல்லை டூ மார்க் வரத்துக்கும் சான்ஸ் இருக்குது. ஓகேங்களா? சரி, அடுத்தது நம்ம அந்த உலோக கார்பனைல் காணப்படக்கூடிய பிணைப்பை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? Okay students.